போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சகதீஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்துட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் பெரும்பள்ளம் அருள்மிகு சகதீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் தொழுது நல்லுடை அணிகின்றோம். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீர் அணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வாயென நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து பட்டம் கட்டிய சென்னிப்பரமரோ சட்ட இக்கதவம் திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து யாவரும் அறிவறியா எமக்களியா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஜெகதீஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனிப் பிழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு சகதீஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னலறி ஆய் போற்றி, ஆற்றிசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆட்கும் அரியாய் போற்றி, காற்றிசைக்கும் இசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்திரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை ஒழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு ஜெகதீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிய ஏழாம் திருமுறை தொண்ணூற்றி ஆறாவது திருப்பதிகம், திருவாரூர் பரவையுண் மண்டலி. தூவாயா தொண்டு செய்வார் படுதுக்கங்கள் காவாயே கண்டு கொண்டார் ஐவர் காக்கிலும் நாவாயால் உன்னையே நல்லன சொல்லுவேற்கு ஆவாயின் பரவையுன் மண்டலியம்மானே. பொன்னானே புலவர்க்கு நின்புகழ் போற்றலாம் தன்னானே தன்னைப் புகழ்ந்திடும் தற்சோதி மின்னானே செக்கர்வானத்து இளஞாயிறு அண்ணானே பரவையுன் மண்டலி அம்மானே.
கரந்தையும் வன்னியும் மத்தமும் கூவிளம் பரந்த சீர்பரவையுன் மண்டலியம்மானை நிரம்பிய ஊரன் உரைத்தன பத்திவை விரும்புவார் மேலையார் மேலையார் மேலோரே. திருவாசகம் மணிவாசகர் அருளிதி. கோலாலமாகி குறைகடல்வாயென்றெழுந்த ஆலாலமுண்டான் அவன் சதுதானின் நேடி ஆலாலம் உண்டில நேலன்றையன்மார் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் விடுவர்கான் சாழலோ. திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். மைசொரிந்தனையமேனி வன்தொழில் மறவர்தம்பால் அச்சமும் அருளும் என்றும் அடைவிலார் உடைய உடையவந்தோழர் பொற்றையின் நரவும் ஊனின் புழுக்களும் உணவு கொள்ளும் நச்சழல் பகழிவேடற் கதிபதி நாகன் என்பான். திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சிவத்துப்பேறு. காணும் கண்ணுக்குக் காட்டும் உளம்போல் காண உள்ளத்தைக் கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கழல் செலுமே. சதகம் பொல்லாத என் நெஞ்சமோரைந்து புலன்கள் தம்பாலல்லாது அரை மாத்திரையும் நின்னடிக்கெனன்பாய் நில்லாது இதற்கென்ன செய்கேன் இதை நின்றிடென்றே சொல்லாய் திருத்தில்லையுள் மேவிய சோதினியே. வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அர நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூநீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு செகதீஸ்வரப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் சிறந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் உன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.